வணக்கம் எல்லாருக்கும் Bismillah Cars Bismillah Carsல ஷாப் வீடியோங்க. உங்களுக்காக போன வா- ஒரு ஒன்னாம் தேதி ஒரு வீடியோ போட்டேன். நாலு நாள் பன்னெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. போட்ட வண்டியில எல்லாமே மூணு வண்டி தான் நிக்குது. மத்த வண்டி எல்லாம் கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால நம்மளோட வியாபாரம் ஆகுது. இன்னைக்கு ஷாப் வீடியோ பத்து வண்டிக்கு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்க. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் ஒன்னு எழுபதுல இருந்து இருக்கு. இன்னைக்கு இதை ஒரு விருதுநகர் கொ- வண்டி கொடுத்தங்க. ஷாப் வீடியோ வந்ததா சாண்ட்ரோ லோ பட்ஜெட் ஓடிச்சு, எத்தனை போயிட்டாங்க. சிங்கிளா வந்தாங்க, நானூறு கிலோமீட்டர் வந்து ஐம்பது வயசுக்கு இருக்கும், வந்து எத்தனை போய் தர பொருளை தரமா கொடுக்குறோம். கமெண்ட் பண்றீங்க, வந்து எடுக்கிறீங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்டா பிரைஸ் சொல்லுதுங்க. நம்ம லாஸ்டா சுத்தின்னு வந்து முக்கால் மணி நேரம் பேசிட்டு பிரைஸ் சொல்ற ஆள் நான் இல்ல. முதல்ல விலை சொல்லிடுறேன், விலைய பாத்துங்க. அடுத்தது உங்களுக்கு ஓகேனா என்னன்னு வாங்க. இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single company service top model Alto K ten. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொடுக்குற ரேட்டுக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனர் டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி வேற லெவலுங்க. பக்கா கண்டிஷன். இன்னைக்கு லோ பட்ஜெட் தர போற வண்டி பாருங்க. மூணே கால் லட்சம் இல்ல, மூணே கால் லட்சத்துக்கு விக்கிறாங்க இன்னைக்கு. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய், மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி இந்த வண்டி விக்கிறாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு பாருங்க, ஆல்டோ கே டென், ஆல்டோ இல்லைங்க, ஆல்டோ கே டென். இன்னைக்கு எம்ஆர்எஃப் புது வண்டி ஏழரை லட்சம் ரூபாய், ஏழரை லட்சம் ரூபாய் வண்டி. நம்ம கொடுக்குற ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தர சிங்கிள் ஓனர் ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். அடுத்தது பாருங்க, என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாறு. எவ்வளோ என்ஜாய் கொடுத்துட்டேன். என்ஜாய்க்கு நம்ம சொல்லவே தேவையில்ல. A C, power steering, power window, central lock எல்லாமே வரும். Top model, full option Enjoy வேற லெவல்ல இருக்கு வண்டி. கோட்டா செட்டாங்க. எர்டிகாக்கு இதே இன்ஜின் தான், ஸ்விஃப்ட்டுக்கு இதே இன்ஜின் தான், விஸ்டாக்கு இதே இன்ஜின் தான். என்ஜாய் வேற லெவல்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. கொடுக்குற ரேட் பாருங்க. கஸ்டமர் அஞ்சு அஞ்சே கால், அஞ்சரை அஞ்சரை அஞ்சே கால் கேட்டாரு. அஞ்சு உடைச்சு நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்றாங்க. நாலு அறுபத்தஞ்சுக்கு என்ஜாய் வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன் இருக்கு. அடுத்தது பாருங்க, மகேந்திரா ஜைலோ. இது புது வண்டி தான். இது பழைய வண்டினே நினைக்காதீங்க. புது வண்டி, ஓட்டவே இல்ல. எண்பத்தி ஒன்பதாயிரம் kilometre, company service, single owner, ஒரே owner. A C, power steering, power window, central lock, A B S brake, back wiper எல்லாமே வந்துடும். நாலு டயர் புது டயரா வந்துடும். வண்டி பக்கா கண்டிஷனு, ஃபுல் ஆப்ஷனு, வண்டி தெளிவா இருக்குங்க. நம்ம கொடுக்குற ரேட் பாருங்க, ஒண்ணுமே இல்லைங்க. பார்ட்டி சொன்னது என்ன தெரியுங்களாங்க? எங்கேயோ சொன்னாரு, நான் உடச்சி வாங்கி தரேங்க. கஸ்டமர் ஆறு ரூபாய் கேக்குறாரு. ஆறு ரூபாய் இல்லைங்க, அஞ்சு எழுபதா இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே owner, E six Eagle engine, C R D engine இல்ல, ஈகல் இன்ஜினு. ஆறு ரூபாய் இல்ல, அஞ்சு எழுபதுல அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உடைக்கிறேன். நேர்ல வரீங்க, ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். பழைய வண்டின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க எத்தனை போய் பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உடைச்சு வாங்கி தரேங்க.
வேற மாதிரி இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வண்டி வித்தங்க, அடுத்தது இப்பதான் வந்திருக்கு. Renault Terrano, A C, power steering, power window, central lock, air bag எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் டாப் வண்டி பக்காவா இருக்கு. மைலேஜ் இருபதுக்கு மேல விடுது. இன்னைக்கு தாங்க கியாலாம் இந்த மாதிரி டைப்ல வராங்க. கியா, ஹுண்டாய், கிரெட்டாலாம் இப்பதான் வந்தது, அப்பவே விட்டுட்டாங்க இந்த டைப்ல. வண்டி வேற லெவலு, ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டிங்க. வண்டி பக்காவா இருக்கு. நீங்க மார்க்கெட் ரேட் எவ்வளவு தெரியுங்களாங்க? இது ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்ஜின் நல்லா இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது. எல்லா வண்டியிலும் ஆயில் அடிக்காதுங்க. நான் எல்லாமே ஸ்டிக்கர் காமிப்பேன், ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி தருவேனா? என் மக்களுக்கு தர மாட்டேங்க. ஆயில் அடிக்காது. ஸ்டிக்கர் காமிச்சிடுறேன். இதோட பிரைஸ் சொல்ற பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எங்கேயோ போகுதுங்க. அஞ்சு ஐம்பது போகுது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் போகுது. தெளிவான வண்டி சொல்றேன் நானு. தெளிவா ஷோரூம் கண்டிஷன் வண்டி, பக்கா கண்டிஷன். தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, ரெண்டு ஓனர், டாப் மாடல், ஏர் பேக்கோட வந்துடும் வண்டி. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, அஞ்சு லட்சத்தை உடைக்கிறேங்க. அஞ்சு லட்சத்தை உடைக்கிறேன். நாலு எழுபது இல்ல, நாலு ஐம்பதுக்கு இந்த வண்டியை முடிச்சு தரேன். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நேர்ல வந்து பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்க, Vista top model, A B S A B S பிரேக்கோட வந்துடும். A C, power steering, power central lock எல்லாமே வந்துடும். Back wiper, top model, A B S பிரேக்கோட வண்டி. டாடா விஸ்டா வேற வேற மாதிரி இருக்கு. இதுவும் ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு வண்டி பாருங்க, லுக்கா இருக்கும், நல்லா இருக்கு. ஒரிஜினாலிட்டிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, டயர் நல்லா இருக்கு, ஏசி ஃபுல்லா, கம்பெனி செட்டு, கம்பெனி மிரர் எல்லாமே வந்துடும். வண்டி டாப்பான மாடலு. இன்னைக்கு மார்க்கெட் மூணு ரூபாய் போகுது. இந்த ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடல் வண்டி, ரெண்டே ஓனர், பதிமூணு, மூணு ரூபாய்க்கு போகுது. நான் தர ரேட்டு பாருங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கு. வண்டி உடனே ஓடிரும். சென்ட்ரல் லாக்கோட வந்துட்டு ரிமோட் சாவியோட இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு டாடா விஸ்டா பதிமூணு டாப் மாடல் வண்டிங்க. அடுத்தது பாருங்க, ஐ டுவெண்ட்டிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு லட்சம் இல்ல, ரெண்டு தொண்ணூறு, ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்றேன். ரெண்டு எண்பத்தஞ்சுங்க, ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆறு கீர் வண்டி, A C, power steering, power window, central lock, A B S brake எல்லாமே வந்துடும். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். மூன்றரை லட்சம் ரூபாய் விற்கிற வண்டி ரெண்டு எண்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டே ஓனருங்க. அடுத்தது ரிட்ஸ், ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடலு ரிட்ஸ்ல டீசல் விடிஐ வண்டி, பக்கா கண்டிஷன், பதிமூணு மாடலு, ரெண்டு ஐம்பதுக்கு பண்ணி தரேங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்கு. அடுத்தது இண்டிகோங்க, ஒரு பக்காவா இருக்கு, பக்காவா பள பளன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு, ஃபுல் ஆப்ஷனு, ரெண்டே ஓனர், ரொம்ப லோ பட்ஜெட், ஒன்னு தொண்ணூறு, ஒன்னு தொண்ணூறு பண்ணி தரேன். அடுத்தது இன்னொன்னு வந்திருக்கு நம்மள்ட்ட, இன்னும் புக்கு வரல. என்ஜாய் கோல்டு கலர் ஒன்னு வந்திருக்கு. புக்கு வந்தோடனே இந்த வண்டி அப்டேட் பண்றேன். இன்னும் புக்கு வரல இந்த வண்டி இது. ஆனா இதுவும் சரியா இருக்கு, வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு.
அடுத்தது பாருங்க, மாருதி ஜென் எக்ஸிலோ, பக்காவா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு A C, power steering, power window, central lock எல்லாம் எல்லாமே டாப் வண்டிங்க. நான் ஏன் ஃபுல்லா ஒண்ணு ஒண்ணா சொல்லணும்னா, நான் என்னைக்குங்க பேசிக் மாடல் வண்டிலாம் கொடுத்துருக்கேன்? ஏன் இங்க நிக்கிற பாருங்க, சுத்தி எல்லாமே டாப் அண்ட் டாப் வண்டி. என்கிட்ட டாப் அண்ட் டாப்பும் நல்ல வண்டி, ஆயில் அடிக்கக்கூடாது, புகை தரக்கூடாது, நல்லா இருக்க வண்டி மட்டும் நான் என் மக்களுக்கு கொடுப்பேன். குவாலிட்டி இல்லைன்னா அந்த வண்டி கொடுக்க மாட்டேன். குவாலிட்டி அது பிஸ்மில்லா காசுன்னு எனக்கு பேர் வச்சதுனால என் மக்கள் வச்சாங்க. என் மக்கள் அந்த பேர் வச்சதுனால தான் நம்ம அது இருக்கோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். பக்கா கண்டிஷனு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். டாப் மாடல் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, பதிமூணு மாடல். அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு சாண்ட்ரோ. சாண்ட்ரோலாம் எவ்வளவோ கொடுத்துருவாங்க. நான் மாசம் ஆனா இருபது சாண்ட்ரோ கொடுத்துருவேன். சுத்தமா கொடுக்குறேன், விற்பேன், விற்கிறேங்க. A C, power steering, power window எல்லாமே டாப் தான். திரும்ப சொல்ல பாருங்க, எல்லாமே டாப் மாடல் வண்டி தான். டாப் மாடல் வண்டி சாண்ட்ரோ ஒன்னு எழுபதுங்க, எத்துன்னு போங்க. ரெண்டாயிரத்தி எட்டு பக்கா கண்டிஷன்ல இருக்கு வண்டி. இருபத்தி எட்டு இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, தேர்ட் ஓனர்ல இருக்கு, நாலு டயர் புது டயர். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் லோ பட்ஜெட்டுக்கு வண்டி நல்லா இருக்கு. இது ஆல்டோ சொல்லிட்டு உங்களுக்கு சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பாஞ்சுன்னு. இப்ப எல்லா வண்டியும் இன்ஜினை காட்டுறேன். முதல் சொல்லிட்டேங்க, ரேட்டை சொல்லிட்டு இப்போ இன்ஜினை காமிச்சு இன்ஜினோட போடுறேன். யார் யாருக்கு எது பிடிக்குதோ அதை பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். நீங்க கமெண்ட் பண்ற மாதிரி நான் வண்டி கொடுப்பேன். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். உங்களை நல்ல பொருள் கொடுத்தாதான் நான் நல்லா இங்க சாப்பிட முடியும். உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்னா நான் இங்க நல்லா இருக்க முடியாதுங்க. நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா இல்லைன்னா கொடுக்க வேணாங்க, கொடுக்க மாட்டேங்க. ஆயில் அடிக்குமாங்க வண்டியில? அடிக்காதுங்க. ஆயில் அடிக்க வண்டி தருவேனா? தர மாட்டேன். ஈகல் இன்ஜினு பக்கா கண்டிஷனு. இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். இதை பாருங்க, ஸ்டிக்கை முதல்ல தொடக்கிறேன். ஸ்டிக்கை தொலைச்சிடுறேங்க. நான் நூத்தி இருபது கிலோமீட்டர் லைவ் வீடியோ காமிச்சேன். இதை காமிக்கிற பாருங்க. இப்போ ஸ்டிக்கை தொடச்சிட்டேன். இப்போ உள்ள விடுறேன் பாத்துங்க. இப்போ உள்ள வச்சிருக்கேன். இப்போ வெளியே எடுக்கிறேங்க. இப்போ பாருங்க ஆயில் லெவல. ஆயில் லெவல் பாத்துட்டீங்களா? ஆயில் லெவல் பாத்துட்டீங்க. இப்போ விரல் வைக்கிறேங்க. குடுக்கிற பொருளை பாருங்க, நம்ம கையை பாருங்க. குடுக்கிற பொருளை சுத்தமா வேணும். ஆ ரேஸ் பண்ணுமா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுங்க. நீங்க ஐநூறு கிலோமீட்டர் நான் டெல்லிக்கே நான் டெலிவரி கொடுக்குறேன். டெல்லியில போய் எடுத்து பாருங்க என் வண்டியை ஸ்டிக்கெட். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி தரமாட்டேங்க. எங்கெங்க அடிக்குது ஆயில? ஆயில் வராதுங்க. விரலே உள்ள விட்டு பாத்துங்க, ஆயில் வராதுங்க. எங்கெங்க வருது ஆயில? எங்க வருது ஆயில்? ஆயில் வராது. வர வண்டி தரமாட்டோம். ஈகல் இன்ஜினுங்க, சூப்பர் இன்ஜின், ஈகல் இன்ஜினு. ரொம்ப நாள் பொத்து வந்திருக்கு. ஈகல் இன்ஜின் வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, எடுத்துன்னு பாருங்க. அத வண்டி பாருங்க, புது வண்டி மாதிரி இருக்குங்க. நான் தர வண்டி தான் அப்படிதான் இருக்கும். என்கிட்ட போட்டியும் போட முடியாது, என்கிட்ட ஜெயிக்க முடியாது. நான் சுத்தமா குத்துன்னு தாங்க இருப்பேன். என்னால முடியும். நாங்க கொடுப்போம், இன்னமும் கொடுப்போம், எவ்வளவு வண்டிலாம் கொடுப்போம். தெளிவான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். இந்த குப்பை டோரை தொங்கிக்கின்னு ஓட்டை இருந்துங்கன்னு பாடி சொட்ட சொட்டையா இருக்க வண்டி என்கிட்ட வராது. அந்த மாதிரி வண்டியும் வியாபாரம் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேங்க. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி இருக்கணும், எல்லாமே ஒரிஜினாலிட்டி.
எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டச் ஸ்கிரீன் வந்துடும். செட் எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. இங்க ஊர் திருவிழா நடந்திருக்கு, அதனால எங்க பக்கத்துல ஸ்பீக்கர் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த சத்தமும் கேட்கும் உங்களுக்கு. ஆனா நம்ம வாய்ஸ் கரெக்டா கேட்டுங்க. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நல்ல வண்டி, ஆனா நல்லா இருக்கு. உண்மையிலேயே சொல்றேன், என் சப்ஸ்கிரைபர் என்ன ஓடி வந்து இதை எடுத்தாங்கன்னா எனக்கு சந்தோஷங்க. ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்குங்க வண்டி. கம்பெனில வந்த சீட்டுங்க அது. இதுவே இன்னும் கிளீனா இருக்குன்னா அப்ப எவ்வளவு சுத்தமா வச்சிருப்பாங்க பாருங்க. தரமா கொடுக்குறாங்க. எத்துன்னு போங்க, எத்துன்னு போய் என் பேரை சொல்லுங்க. ஏசில இருந்து ரூப் ஏசில இருந்து எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. லக்கு, இது எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கு. அவர் கேக்குறாரு, வெளிநாட்டுல இருக்காருங்க கஸ்டமரு, ஆறு ரூபான்னு சொல்லி விட்டாரு. அதெல்லாம் ஏன் உங்களுக்கு அஞ்சு ஐம்பதை நான் உடைக்கிறேன், வாங்க. நீங்க பாருங்க, மேல பாருங்க. இது கூட ஷோரூம்ல குத்ததுங்க, கம்பெனில குத்த இந்த இது ரெக்கார்டா வண்டி இருக்கு. வண்டி சுத்தமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உடைக்கிறேன். நீங்க வரீங்க, நீங்க நேர்ல வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசி எப்படியாவது என் மக்களுக்கு நான் வாங்கி தரேன். எப்படி இருக்கு பாருங்க வண்டி. இந்த லைட் ஒர்க் ஆகுதுங்க, இந்த கீழ் லைட்டும் லைட் எரியுதுங்க. வண்டி சுத்தமான கண்டிஷனு, மிஸ் பண்ணாதீங்க. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாம் கொடுப்பனா? என் மக்கள் நான் கொடுப்பனா? நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் கொடுப்பேன் நானு. அப்படிலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். என் மக்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நல்லா இருக்க வண்டி. டயரை பாருங்க, புது டயரு. எத்தனை போங்க, பேர் சொல்லுங்க. பத்து வருஷம் கழிச்சு இந்த வண்டியில வரீங்க. இந்த வண்டி எடுத்துன்னு போய் பத்து வருஷம் கழிச்சு வரீங்க, அப்ப கூட வண்டி சுத்தமா இருக்குங்க. என் வண்டி தெளிவான வண்டிங்க. ஷாப்புடி டக்கு டக்குன்னு முடிக்கணும், இருட்டாயிடுச்சு. இந்த ஸ்டிக் எடுத்தது ஆயில பாத்துங்க, ஆயில் லெவல் கரெக்டா இருக்கும். எல்லாத்துலயும் கரெக்டா தாங்க இருக்கும். குவாட்ரா ஜெட் இன்ஜினு பக்கா கண்டிஷன் இருக்கும். ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. ஒரு தெளிவான வண்டி, ஆயில் போக எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி நான் தர மாட்டேங்க. கஸ்டமர் அஞ்சே கால் கேக்குறாரு, வாங்க. நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு எப்படியாவது பேசி என் மக்களுக்கு நான் வாங்கி தரேங்க. சில்வர் மெட்டாலிக் கலரு பக்காவா இருக்கு. ஓன் போர்டு விக்கலு வண்டி பக்காவா இருக்குங்க. நான் சொல்ற ரேட்டு ரொம்ப கம்மி தான். நேர்ல வந்து பாருங்க, தெளிவான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு தெளிவான பதினாறு வண்டி அஞ்சே கால் அஞ்சு ரூபாய் ஓடுது. அதுலயே ஐம்பதாயிரம் உடைச்சிட்டேங்க. யாருக்காக? என் மக்களுக்காக உடைக்கிறேங்க. என் மக்களுக்காக நான் பண்ணுவேங்க. என் மக்கள் எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு எல்லாமே ஒர்க்கிங்க. சீட்லாம் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். எல்லாம் கொடுப்பனா? என் மக்கள் கொடுப்பனா? வண்டி பக்கா கண்டிஷனு. அப்பா சரியான ஒரிஜினாலிட்டிங்க, நல்லா இருக்கு. மைலேஜ் எவ்வளவு தருது தெரியுங்களா? அது இருபத்தி ரெண்டு கொடுக்கும். அசால்ட்டா இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். எத்தனை பேர் ஜம்முன்னு வச்சுக்கிறீங்க, நல்லா ஃப்ரீயா உட்காரலாம். என்ஜாய பொறுத்த வரைக்கும் ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். டாப் மாடல். இந்த கேப் நல்லா இருக்கும், இந்த சென்டர் கேப் நல்லா இருக்குங்க. பத்து பேர் ஃப்ரீயா போலாம்.
இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். வண்டி தெளிவா இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி. லோ பட்ஜெட் தான் சொல்லிருக்கேன். நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நீங்க லோ பட்ஜெட் தாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, பதினாறு மாடலு. டயர்லாம் புது டயர் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். கம்மி ரேட் சொல்லிக்க, மிஸ் பண்ணாதீங்க. மேல வந்து பாருங்க, வேற வேற மாதிரி இருக்கு. ஸ்டிக் எடுத்துட்டேங்க. ஸ்டிக்கோட ஆயில பாத்துங்க, ஆயில் இருக்கா? இப்ப தொடக்கிறேன். யாருங்க சொன்னது நிசான் டெரனோல ரெனால்ட் டஸ்டர்ல ஆயில் அடிக்கணும்? நல்லா இருக்க வண்டி அடிக்காது. ஏமாத்துறாங்க, ஏமாந்து எடுக்காதீங்க. நல்லா இருக்கிற வண்டி, நம்மள மாதிரி விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லா இருக்கிற வண்டி ஆயில் அடிக்காது. நல்லா இல்லாத குப்பை ஆயில் அடிக்கும் தான். இப்ப பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். பாருங்க. ஆஹ் இருப்பா, பாருங்க, இருப்பா, இதே எடுத்துடலாம். இத பாருங்க, மேல இருக்க பிளாஸ்டிக்கை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. யாருங்க இது மாதிரிலாம் காமிக்கிறாங்க? இத பாருங்க. இப்போ எங்கெங்க ஆயில் அடிக்குது? ஸ்டிக் எடுத்துட்டேன். ஆயில் எங்க அடிக்குது? இத பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுனாங்க. எங்கெங்க வருது? எங்க வருது? ஆஹ் இன்னொரு கை வைக்கிற, ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, அடிக்காது. காமிப்பா, இன்ஜின் பிளாஸ்டிக் மேல இருக்க கப்பை எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. சுத்தமான பொருள் கொடுப்போம். சுத்தம் வண்டி தர மாட்டேங்க. என்ன தேடி வரவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் வியாபாரம், இல்லைன்னா வியாபாரம் பண்ண மாட்டோம். பேல் ஒயிட்டுங்க, சுத்தமா இருக்கு பாருங்க வண்டி. பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. நீங்க மார்க்கெட் ரேட்டு அஞ்சே கால் அஞ்சாறு ரூபாய், பதினஞ்சு லட்சம் ரூபாய் வண்டிங்க இது. நான் தரேங்க உங்களுக்கு நாலு ஐம்பதுக்கு தரேங்க. வாங்க, என்ன தேடி வாங்க, எடுத்துன்னு போங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஒரு தெளிவா இருக்கும் வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். ஏர் பேக் வந்துருங்க. Safety feature safety feature air பேக்கோட, சேஃப்டி ஏர் பேக்கோட வந்துருங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, கொடுத்தா நல்ல பொருள். டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். டாப்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே சுத்தமா இருக்கு. ரெனால்டு பக்காவா இருக்குங்க. ரெனால்டோட ரெனா நிசான் டெரனோ ரேட் அதிகங்க, ஒன்றரை லட்ச ரூபாய் அதிகம் அந்த வண்டியோட. இந்த வண்டி பக்காவா இருக்கு. டெரனோ ஷோரூம் கண்டிஷனு, ரெனால்ட் டஸ்டரோட டெரனோ இன்னும் கல்லு மாரி இருக்குங்க. நிசான் கம்பெனி வண்டி பக்கா பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனு, பேக் வைப்பரோட டாப் மாடல் ஒரிஜினாலிட்டியில இருக்கு. பக்காவா இருக்கு. வந்து எடுத்துன்னு போங்க. கப்பல்ல போற மாதிரி இருக்கும் வண்டியில. எப்படி இருக்கும்? கப்பல்ல போற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனர், வண்டி வேற மாதிரி இருக்கும். நேர்ல வந்து பாருங்க.
பாருங்க, தொண்ணூத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ். ஆயில் பாருங்க, சர்வீஸ் பண்ணது புது ஆயில். ஆயில் பாருங்க எப்படி இருக்கு, பக்கா கண்டிஷனு. ஆயில் அடிக்காத இது மாதிரி ஆல்டோ கேட்டன்னு கேட்டன்னு டாப் மாடலு. இந்த பாருங்க, கை வைக்கிறேன், ஆயில் போக எதுவுமே தள்ளாதே. அரேஞ்ச் பண்ணுப்பா. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்பேன். பிஸ்மில்லா காசுல எப்பவுமே தெளிவா இருக்குங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சூப்பரா இருக்கும். இன்ஜின் பக்கா கண்டிஷனு, சூப்பரா இருக்குங்க. பொன்னொண்டு கலருங்க இது. பொன்னொண்டு பூச்சின்னு ஒன்று பூச்சி இருக்கு. அந்த பூச்சி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இல்ல இல்ல, நான்லாம் நிறைய புடிச்சிருக்கேங்க சின்ன வயசுல. நிறைய புடிச்சு வச்சுப்பாங்க. அந்த கலர் இது. அந்த ஞாபகம் தான் எனக்கு வருது. சுத்தமான வண்டி, பக்காவா இருக்கு வண்டி. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. செட்டுலாம் வேற லெவல்ல வரும் இதுக்கு. உள்ள பாருங்க, பக்காவா இருக்கு பாருங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். எல்லாமே செம்ம ஒர்க்கிங். ஏசி வேற லெவலுங்க. ஆல்டோ கேட்டன் இது. ஆல்டோல ஆல்டோ ரேட்டு கம்மி, ஆல்டோ கேட்டன் ரேட் அதிகம். ஏன்னா கல்லு மாதிரி இருக்கும் அந்த வண்டி. பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு பெட்ரோல் வண்டி, பக்காவா இருக்குங்க. எல்லாமே தெளிவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி வந்திருக்கு. வாங்க, எப்படியாவது பேசி உங்களை நான் குறைச்சி வாங்கி தரேங்க. ரெண்டு வாரத்தை உடச்சு வாங்கி தரேங்க. வண்டி சுத்தமா இருக்குங்க. பாடியில இருந்து எல்லாமே ஒரு தெளிவான வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டிங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. ஆயில் போக தள்ளாது. ஏபிஎஸ் பிரேக்கோட டாப் மாடல் விஸ்டா, பதிமூணு மாடலு, லோ பட்ஜெட் தாங்க சொல்லிக்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. இதை பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் நம்ம தர மாட்டோம். ஆயில் போக எதுவுமே தள்ளாது. வண்டி நல்லா இருக்கு. இன்ஜின் வேற லெவல். ஏசி பக்கா cooling. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். லோ பட்ஜெட், கம்மி பட்ஜெட் பண்ணி தரேன், வாங்க. இல்ல வண்டி பக்கா பக்கா கண்டிஷனுங்க. பக்காவா இருக்கு வண்டி, தெளிவா இருக்கு பாருங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்லா இருக்க வண்டி மிஸ் பண்ண போறீங்க. சுத்தமா இருக்கு. நாலு பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துரும். வண்டி பக்கா கண்டிஷன். ஷீட் கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. செட்டு கூட நல்லா ஒர்க்கிங்க. இந்த கிலோமீட்டர் எவ்வளவு ஓடிக்குன்னு பாக்குறேன். எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. Top model Vista, top model Vista மூணு லட்ச ரூபாய் போகுது. நான் உடைச்சு தரேன்னு நிக்கேன். நேர்ல வாங்க, என் மக்களுக்கு நான் பண்ணி தரேங்க. பக்காவா இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவான வண்டி, நல்லா இருக்கிற வண்டி, ஃபுல் ஆப்ஷனு, பேக் வைப்பரோட வந்துடும். பக்காவா இருக்கு. டாப் மாடல் வண்டி. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்குங்க. தெளிவா இருக்க வண்டி. டயர்ல இருந்து பாடியில இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாது. இதுவும் பாருங்க, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. ஆயில் பாருங்க, சுத்தமா இருக்கு, தெரிஞ்சுங்களா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி தருவனா? பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கு பாருங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேங்க. பக்கா ரேஸ் பண்ணவா?
இன்ஜின் வேற லெவலுங்க, பக்காவா இருக்கும். ஒரிஜினாலிட்டி காமிப்பா அப்படியே ஒரிஜினாலிட்டிங்க வண்டி. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். லோ பட்ஜெட் சாண்ட்ரோ எல்லாமே கலந்து இருக்கு. டா எட்டு மாடலு, டாப் மாடலு. வண்டி தெளிவா இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் தரமாட்டோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்பவுமே தெளிவா கொடுப்பேங்க. தெளிவுலாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நல்லா இருக்க வண்டி, தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, இல்ல கொடுக்க மாட்டேங்க. பக்கா இருக்கும். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தாங்க. இந்த பேக்லாம் பாருங்க எப்படி இருக்கு, குரோம்லாம் போட்டு சுத்தமா இருக்கும் வண்டி. ஒரு தெளிவான வண்டிங்க. பாருங்க டாப்ல நல்லா இருக்கு. இருட்டாயிடுச்சுங்க, இருட்டாயிடுச்சு. ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. உள்ளலாம் காமிக்கிறேன் பாத்துங்க, நல்லா இருக்குங்க. உள்ள நேர்ல வந்து பாருங்க, நல்லா கிளீனா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. நான் வண்டி சுத்தமா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா இருக்கிற வண்டி, தெளிவா இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் சொல்றேன். நேர்ல வந்து பாருங்க. ஐ டுவெண்ட்டி எல்லாம் ஆயில் அடிக்கும்னு சொல்றாங்க. உண்மையிலே நல்லா இருக்கும் வண்டி, அடிக்காது. ஆயில பாத்துங்க, ஆயில் இருக்குங்களா பாத்துங்க. ஆயில் இருக்கு வண்டியில. இந்த பாருங்க, கை வைக்கிறேன். நல்லா இருக்க வண்டி, ஆயில் அடிக்காதுங்க. ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ஆயில் போக எதுவுமே தள்ளாது. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ஐ டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்கும் மைலேஜ். ஆறு கீர் வண்டி, நல்லா இருக்க வண்டி. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். வரீங்க, ரெண்டு எண்பத்தஞ்சு தான். வண்டி சுத்தமா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இருக்காதுன்னா இருக்காது. பிஸ்மில்லா கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, கொடுத்தா நல்ல போல கொடுக்கணுங்க. பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு ஒரு தெளிவான வண்டிங்க. எல்லா பக்கமும் தெளிவா இருக்கும். வண்டி நீட்டா இருக்கு. ஆறு கீர் வண்டி, ஒரு பக்காவா இருக்கு. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். லோ பட்ஜெட், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, Maruti Zen Estilo top model, A C power steering power எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. இந்த கை வைக்கிறேன், கை வைக்கிறேன் பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுவா. கொடுத்தா நல்ல போல விடணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. ஒரு சுத்தமான வண்டி, ஆயில் புகை எதுவுமே தள்ளாது. வண்டி நீட்டா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. ஆயில் புகை எதுவுமே அடிக்காது. ஒரு தெளிவான வண்டி, பக்காவா இருக்கு. ஆல்டோக்கும் இதே இன்ஜின் தான், வேகனாருக்கு இதே இன்ஜின் தான், ஜென் எக்ஸிலோக்கும் இதே இன்ஜின் தான். ஆனா இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்டே இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டே இருக்கு. வண்டி டைப் த்ரீ, டைப் ஒன்னு டைப் டூலாம் இல்ல, டைப் த்ரீ மாடலு. நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருக்கு. ஏசிலாம் பக்கா கண்டிஷன் இருக்கும். நல்ல ஒரு லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்கேன். லைட் செட்டிங்லாம் பாருங்க, ப்ளூ கலர்ல நல்லா எரியுது வண்டியில. வண்டி நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. பதிமூணு வண்டி கொடுத்தாங்க. எங்கெங்க எவ்வளவு தூரத்தும் போறாங்க என்ன நம்பி. நல்ல பொருள் கொடுக்குறேங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். எத்தனை பேர் என் பேரை சொல்றாங்க, அவங்க சொல்லி எத்தனை பேர் வராங்க தெரியுமா? சுத்தமா கொடுத்தா நம்மளும் நல்லா இருப்போம், நான் என்ன எத்தனை போறவங்களும் நல்லா இருப்பீங்க. நான் சுத்தமான வண்டி தான் கொடுப்பேன். சுத்தம் இல்ல வண்டி தர மாட்டேங்க, தரவே மாட்டேங்க.
இது என் மக்களுக்காக ஆஃபருங்க. ரெண்டு நாற்பது தரங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனரு, ஆயில் அடிக்காது, புகை, டாப் மாடலு, பக்காவா இருக்கு. டீசல் வண்டி, மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பெஸ்ட் பிரைஸ், ஆஃபர் பிரைஸ் எடுத்துன்னு போங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு டீசல் ரிட்ஸ் கொடுக்குறாங்க. இருட்டாயிடுச்சுங்க, அப்போட காட்டுறேன். வண்டி சுத்தமா இருக்கு, ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்க வண்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். இருட்டாயிடுச்சு, இருட்டுல அவ்வளோ தெரியாது. அப்போட லைட் போட்டு உங்களுக்கு காட்டிடுறேன் நானு. சுத்தமா இருக்க வண்டி, தெளிவான வண்டி. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தாங்க சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரிட்ஸ் யாருங்க தராங்க? பியூர் ஒன்பது டீசல் ரெண்டு என்ன வைக்கிறாங்க. ஏங்க எட்டு ஒன்பதுலாம் ரெண்டே காலன்னு போடுறாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு தரேன். தெளிவான வண்டி, நல்லா இருக்கு, பக்கா கண்டிஷனு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, நல்லா இருக்க வண்டி, நேர்ல வந்து பாருங்க. என்கிட்ட இண்டிகோ இண்டிகா விட ஆயில் அடிக்காதுங்க. டிடிஐ இன்ஜின் ஒண்ணு தொண்ணூறு சொன்னேன், ஸ்டிக்கர் பாத்துங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதான். கிட்ட இருந்தாப்பா சுத்தமா இருக்குங்க. ஆயில் எங்கெங்க அடிக்குது? இங்க பாருங்க, இங்க பாருங்க, வர வச்சு காட்டுறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. சுத்தமா இருக்கு. டிடிஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனரு, வண்டி தெளிவா இருக்கு. ஒண்ணு தொண்ணூறு தாங்க, ஒண்ணு தொண்ணூறு தான். வண்டி பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கும். ஒரு தெளிவான வண்டி, ஒரு பாடியில இருந்து எல்லாமே தெளிவு. கொடுத்தா நல்ல போல கொடுப்போம். இருட்டாயிடுச்சுங்க, உள்ள காட்ட முடியல, ஃபுல் இருட்டு. ஆனா வண்டி நல்லா இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. Top model Indigo, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டே ஓனரு, ரேட்டு ரெண்டு லட்சம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன், ஷாப் வீடியோ காமிச்சிருக்கேன். கடவுளுக்கு தெரியும் நாளைக்கு என்னென்ன வண்டி நிற்கும் என்னென்ன நிற்கும்னு எனக்கு தெரியாது. யார் இருந்தாலும் சீக்கிரம் வந்துருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி தான் நம்ம தரோம். சுத்தம் இல்லை நம்ம தரத்து இல்ல. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். அது என்னை கமெண்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு நான் உண்மையிலே இறங்கி செய்வேன். ஏன் சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் இறங்கி செய்வாங்க, சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் இறங்கி செய்வேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என்னை மதிச்சு என்னை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars நன்றி. Bismillah Cars-க்கு நீங்க பார்த்து கமெண்ட் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே மிக மிக நன்றிங்க. நேர்ல வாங்க. ஒன்னாம் தேதியில இருந்து நாலாம் தேதி வரைக்கும் பதிமூணு வண்டி கொடுத்துருக்கேன். வாங்க பில்ல காட்டுறேன். ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு நாலாம் தேதி வரைக்கும் பதிமூணு வண்டி, பதிமூணு வண்டி கொடுத்துருக்கேன். உண்மையில பதிமூணு தான் கொடுத்தேன், இரநூறு கொடுத்தேன் நான் சொல்ல மாட்டேன். உண்மையிலே கொடுத்தது பதிமூணு நாலு நாள்ல. நேர்ல வந்து பாருங்க, நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லை நான் கொடுக்க மாட்டேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.